கீழெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன்டா. மேல ஏதோ பாம்பு இருக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. மேல மட்டும் க்ளீன் பண்ணி தரியா?
பாம்பா? நான் இருக்கிற வீட்டுல பாம்பா? நான் பாக்குறேன் நான்.
அதுல இருந்தா அது பக்கத்துல இருக்கு பாரு, பின்னாடி பின்னாடி. இந்தா அங்கன அங்கன அங்கன. ஆ சரி, அதை மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுரு.
பொம்மை பாம்பு. அக்கா எங்கடா ஆளா போனா? மேல க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது ஏதோ பேப்பர் தூக்கிட்டு ஓடி இருந்தியே, என்ன பேப்பர்?
இல்லையே, நான் ஒண்ணு எடுக்கல.
என்ன பேப்பர் சொல்றியா இல்லையா?
இதே ஒரு டிஸ்கவுண்ட் கார்டு. எனக்கு மேல இருந்துச்சா எட்டலையா, அதான் மேல பாம்பு இருக்குன்னு போய் சொல்லி உன்னை எடுக்க சொன்னேன். நம்ம இதுல 5000 10,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. அதுல நம்ம என்ன ட்ரெஸ் வேணா எடுத்துக்கலாம், என்ன பொருள் வேணா வாங்கிக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம். நான் பார்த்தாச்சு, அந்த red colour dress, black colour dress, brown colour dress எல்லாமே வாங்குவேன். அந்த
மேடம், இது எக்ஸ்பைரி 6 மாசம் ஆச்சு.
எக்ஸ்பைரி ஆயிடுச்சா?